ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதாங்க. இப்போ வரக்கூடிய காலங்களில் கிரகப்பெயர்ச்சி நடக்க போகுது. அப்படி நடக்கும் பொழுது உங்களுக்கு மாறுதல் எப்படி ஏற்பட போகுது அப்படின்றது தான் இந்த பதிவானது. இந்த பதிவில் எளிமையான முறையில் எளிமையான விளக்கமாக இருக்குதுங்க. மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான பகுதிகளில் சிக்கி தவிச்சவங்க. ஆனால் அவங்களோட சிக்கி தவிச்சாலும் அவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருக்குதுங்க. அது இறைவன் கொடுத்த ஒரு வரம்னு கூட சொல்லலாம். மீனராசியை பொறுத்தவரை எளிமையானவர்கள், இனிமையானவர்கள், அமைதியாக இருப்பாங்க. எங்கே கோபப்படணுமோ அந்த இடத்துல கோபப்படுவாங்க. சில விஷயங்களில் அவங்களுக்கு புரிதல் எளிமையாக இருக்கும். எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த அவங்க அதை சரி பண்ணிக்க கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. மீனராசியை பொறுத்த மட்டும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொந்த இடத்தில், உறவினர்களிடையே, சொந்த பூர்வீகமான ஊர்களில் தாங்க அவங்க பாடாப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களோட அருமை யாருக்குமே தெரியாது. இதுதான் விஷயம். உறவுகளுக்கு தெரியாது, உடன் பிறந்தவர்களுக்கும் தெரியாது, குடும்பத்துக்கும் தெரியாது, நண்பர்களுக்கும் தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் இவங்களால தான் அந்த இடத்துல எல்லாமே சரியாக இருக்குன்னு யாருக்குமே தெரியாமல் அவங்கள எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்படுத்திட்டு தான் இருப்பாங்க. இதுதான் மீன ராசியின் ஒரு இயல்பான நிலையாக இன்றைய வரைக்கும் இருக்கிறது காரணம் தான். அவங்களோட அருமையை யாருமே தெரிஞ்சிக்கல, அதுதான் உண்மை. இதனால தான் மீனராசிக்கு பூர்வீகத்திலிருந்து இடம் விட்டு இடம் மாறும் பொழுது அவங்களுக்கு யோகம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. யோக பலன் கிடைக்கும். ஒரே இடத்துல அவங்க பிறந்த இடத்துலையோ அவங்க சூழ்நிலையிலையோ இருக்கும் பொழுது அவங்களுக்கு யோக பலன் கிடைக்காது. இடம் மாறும் பொழுது அவங்களுக்கு யோகம் கிடைக்கும். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் மைனஸ் எதுன்னு பார்க்கும் பொழுது குடும்ப உறவுகள் தாங்க அவங்களுக்கு மைனஸாகவே இருக்கும். உறவினர்களாக இருக்கலாம், சொந்தக்காரர்கள், அந்த ஊருக்குள்ளேயே ஒரு பங்காளியாக இருக்கிறவங்க, இவங்களாலேயே தாங்க இவங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி அடையாமல் இருக்கிறதுக்கு காரணம். இவங்க மூலமாக இவங்களுக்கு எப்பயும் பாதிப்புகள் இருக்கும். உறவுகள்லாம் இவங்களுக்கு பெரிய பலம் கிடையாது, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எந்த விதத்திலும் இவங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தாமல் பார்த்துக்குவாங்க. எங்கேயாவது முன்னேறிடுவாங்களோன்ற பயத்திலே தான் இருப்பாங்க. இதுதான் மீன ராசியின் இந்த நிலைக்கு காரணமும் அதுவும் ஒரு காரணம் தாங்க. மீன ராசியின் உழைப்பை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஏன்னா உழைப்பாளி யார் பார்த்தீங்கன்னா, கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசியாக தான் இருக்கும். உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்படுறவங்களா இருந்தாலும் சரி, அது மீனராசியாக தான் இருக்கும். எல்லா விதத்திலும் அவங்க கிட்ட டேலண்ட் இருந்தாலும் அவங்க திறமையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒன்றும் தெரியாதுங்க, அது சரியான மண்ணு மாதிரி கிடக்குங்க, அப்படி தான் பேசுவாங்க.
அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் ஒன்றும் தெரியாதுன்னு அந்த இடத்துல மட்டம் தட்டி விட்டுருவாங்க. அப்போ எல்லாம் தெரிஞ்சாலும் நமக்கே ஒன்றும் தெரியாத திருப்பி திருப்பி அதை நம்ம காது கொடுத்து கேட்கும் பொழுது அந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்பட்டுடும். வளர்ச்சி அடைய விட மாட்டாங்க. இதுதான் மீனராசியினுடைய. ஆனால் அவங்க கையில் பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அந்த பொறுப்பானது மீனராசி அவ்வளோ பொறுப்பாக செயல்படுத்தி அந்த இடத்துல வெற்றி அடைய வைப்பாங்க. ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல அவங்க கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கும் பொழுது அதை பலம் மிக்கதாக மாற்றி வலிமையாக மாற்றி நல்ல ஒரு திறமையாக கொண்டுட்டு வருவாங்க. சாதாரணமாக ஒரு கல் மண் விற்கணும்னா கூட அதை நல்லபடியாக விற்று பல பேருக்கு முன்னாடி முன்னோடியாக தான் வருவாங்க. இவங்க எல்லாரும் 2 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா இவங்க 2.50க்கு விற்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு திறமெல்லாம் இருக்கும். ஆனால் பொறுப்பை யாரும் கொடுக்க மாட்டாங்க. பொறுப்பானவர்களாக ஏற்றுக்கொள்ள மறுத்துருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். இந்த இடத்துலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மீனராசிக்கு எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் ரொம்ப நம்மளை புரிஞ்சுக்க மாட்டுறாங்களே, நம்மளோட திறமையை நம்மளை வந்து என்ன செஞ்சாலும் அவங்க வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரியே பண்ணுறாங்களேன்ற மாதிரி இருக்கும். இது காரணம் என்னென்னா, அவங்களோட நேச்சர் பார்க்கும் பொழுது ரொம்ப அமைதியானவர்களாக தெரிவாங்க. ரொம்ப எல்லா விதத்திலும் மரியாதை கொடுப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பார்க்கும் பொழுது இவங்களால எதுவும் செய்ய முடியாது, பொறுமையாக இருக்கிறது வந்து மற்றவங்களுக்கு அது வேறு விதமாக தெரியறதா இருக்கலாம். ஆனால் பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்றது மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க தாங்க எல்லா இடத்துலையும் ஜெயிப்பாங்க. அதுதான் உண்மையும் கூட. மீனராசியை நம்பினவங்க எந்த இடத்துலையும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. மீனராசியை நம்பி எந்த செயல் வேணாலும் செய்யலாம். ஒரு குடும்பத்தில் மீனராசி இருந்துச்சுன்னா அந்த குடும்பமே ஓஹோன்னு இருக்கும். அதுதான் உண்மை. அது தெரிஞ்சாக்கா யாருமே வந்து விட மாட்டாங்க. அது தெரியாம தான் நிறைய இடத்துல அந்த புரிஞ்சிக்காம மீனராசியை இன்னைய வரைக்கும் அவங்கள ஒதுக்கி வச்ச மாதிரியோ இல்லை வந்து அவங்கள வளர்ச்சி அடைய விடாமல் வளர விடாமல் தடுக்கிறது காரணம் இதுதான். இப்படிப்பட்ட மீனராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து சனி பெயர்ச்சி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. விரயச்சனியிலிருந்து இப்போ ஜென்ம சனியாக மார்ச் 28ஆம் தேதியிலிருந்து பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு இப்போ ஜென்ம சனியாக சனி பகவான் நடந்துட்டு இருக்கார். எனக்கு கொஞ்ச நாளாகவே கஷ்டமாக இருக்குங்க, மன உளைச்சலாக இருக்குது, பொருள் விரயமாயிருக்கு, உடல் ரீதியான சங்கடங்களை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். எந்த விதத்திலும் எனக்கு மனசளவில் ஒரு தைரியமோ சந்தோஷமோ இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் நான் கலங்கமாகவே இருக்கேன் அப்படின்றவங்க தான் நிறைய மீனராசிக்காரர்கள். ஒரு சங்கடமான சூழ்நிலையிலே இருந்துட்டு இருப்பாங்க. சுற்றி எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் தொல்லை பண்ணிக்கிட்டே தாங்க இருக்காங்க, என்ன நிம்மதியாகவே விட மாட்டேங்கிறாங்க. நான் சாதாரணமாக ஒரு விஷயத்தை பேசினா கூட அது பெரிய விஷயமாக்கி அன்றைய பொழுதே எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்றாங்க அப்படின்வீங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்கும். ஏன்னா சனி புத்தி அதை மாதிரி இருக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் நம்மளை மீறி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டு இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது இப்போ உங்களுக்கு ஒரு மாற்றம் வருதுங்க.
பிரச்சனை மேலே பிரச்சனை, கவலை மேலே கவலை, கடன் ஆயிடுச்சு, உடல் ரீதியான சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு, நான் என்ன பண்ணுவேனே தெரியல, என் வாழ்க்கையில் நான் ரொம்ப நாளாகவே கஷ்டப்படுற மாதிரி இருக்குது, இப்போ சனி பெயர்ச்சி சேர்ந்து எனக்கு சனி கிரகமும் ஏழரை சனியாக இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, இதுக்கெல்லாம் ஒரு விடையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆண்டவனெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறீங்க. கரெக்டு. அதற்கான விடையை இறைவன் கொடுக்குறாருங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? ஜூலை 13ஆம் தேதி சனி பகவான் நேரே சென்று கொண்டிருந்த சனி பகவான் இப்போ வக்கர பெயர்ச்சி ஆகிறார். அதான் மார்ச் 28 அப்பெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு விரயச்சனிலேருந்து ஜென்ம சனியாக வந்தாலும் நேரே சென்று கொண்டிருந்தவர், இயல்பான முறையில் போனவரே இப்போ திருப்பி ரிட்டர்ன் ஆகிறார். அதுதாங்க வக்கர பெயர்ச்சின்றது. வக்கர பெயர்ச்சின்னா ஒன்றும் கிடையாது, பின்னோக்கி நகர்வு. அதாவது ஜூலை 13 நவம்பர் 28 வரையிலும் வக்கர பெயர்ச்சியாக சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். இதனால எப்படி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்க்குறீங்களா? நிச்சயமாக நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க. அதாவது நேரே போயிட்டு இருக்கும்போது இவ்வளோ நாளாக சங்கடங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டே இருக்கீங்க. இப்போ பின்னோக்கி நகரும் பொழுது நிறைய மாறுதல்கள், அப்போ நல்ல கண்டிஷனுக்கு வருதுன்னு அர்த்தம். எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும், ஆப்போசிட்டாக தான் நடக்கும். இப்படி வக்கர பயிற்சிக்கு முன்னாடி எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது வக்கர பயிற்சி ஆகும் பொழுது அவங்கள போட்டு படாத பாடுபடுத்திடும். 4-4.5 மாதம் தோண்டுடுவாங்க. வக்கர பயிற்சின்றது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் எப்படி தாங்க இருப்பார். 4.5 மாத காலங்கள் கண்டிப்பாக சனி பகவான் வக்கரகதியில தான் இருக்கார். இப்போ ஜூலை 13 நடக்குது. அப்ப எப்படி வந்து மாறுதல் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியாம விரயம் ஆயிட்டு இருக்கும். உடல் ரீதியான பிரச்சனை, தொழில் நஷ்டம், வேலையில சிக்கல், போற இடம்லாம் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடின்ற மாதிரி போற இடம்லாம் நம்மளை தேடி பிரச்சனை வருதே அப்படிங்கிற அளவுக்கு இருந்த உங்களுக்கு இப்ப நல்ல பலன்களை தரக்கூடியதா இருக்குதுங்க. வக்கர பெயர்ச்சின்றது ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். யாரெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அதற்கெல்லாம் மாற்றாக இப்போ வருங்க. இப்போ நீங்கள் பிளான் மட்டும் கரெக்டாக பண்ணிக்கணும். இப்போ இதை செய்யணும் அதை செய்யணும்னு போட்டு வச்சிருந்த திட்டம் எல்லாம் செயல்படுற காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 13ற்கு பிறகு மாற்றங்கள் ஏற்படும். இந்த மீனராசி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காரு. இருந்தாலும் சனி பகவானோட வக்கரத்தால இன்னும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஏன்னா ஏழரை சனியில உங்களுக்கு கொஞ்சம் படாத பாடுபட்டவங்களாம் கொஞ்சம் இருக்காங்க தான் மீனராசியில. ஏதோ ஒரு சூழ்நிலையில கஷ்டம் கஷ்டம்னே இருக்கும். நிறைய சிக்கல், நிறைய கவலை, நிறைய கஷ்டம். ஏன்டா இது எனக்கு என்ன, நான் என்ன பண்ணேன், இவ்வளோ சிக்கலாக இருக்கே அப்படின்லாம் தோன்ற அளவுக்கு மீனராசிக்கு மன உளைச்சல்லாம் ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ மாறுதல் ஏற்படும்.
இறைவனை மட்டும் நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய மீனராசிக்கு இப்போ நிச்சயமாக இறைவனோட அனுகிரகம் இருக்குது. ஜூலை 13க்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். முதல்ல தொழில் சிறப்பாக இருக்குங்க. தொழில் நல்ல நிலைமைக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சனி பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. இது நாள் வரைக்கும் உடம்பு சரியில்லை, ஏதோ பிரச்சனையாகவே இருக்குன்றவங்க கூட உடல் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் இது நாள் வரைக்கும் வியாபாரம் நடக்கவே இல்லைங்க, பொருள்லாம் வாங்கி போட்டு அப்படியே நிற்கிதுங்க. வியாபாரம் ஆனால் தானே எனக்கு ரொட்டேஷனேக்கே பணம் இல்லை, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு இப்போ மாறுதல் இருக்குங்க. சனி பெயர்ச்சியை நினச்சி ரொம்ப பயந்தவங்களாம் நிறையங்க. மீனராசியில் கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருக்கக்கூடியவர்கள் தான் எல்லாத்தையும் யோசிப்பாங்க. அப்போ இது நமக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுத்துருமோன்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமும் ஏற்படுறதுனால கொஞ்சம் பலகீனமாகவும் பயமாகவும் இருந்திருப்பீங்க. அது எல்லாம் இப்போ மாறக்கூடிய காலகட்டம் தாங்க. வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு 138 நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி புரட்டி போடக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இதை சரியாக நீங்கள் தான் அமைச்சுக்கணும். எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு முதல்ல புரிதல் இருக்கணும். திருமண யோகம் உண்டாகுதுங்க. மீனராசி திருமணம் எப்படிங்க ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த 4 மாதங்களுக்குள் நீங்கள் திருமணம் ஏதாவது முடிக்கணும், பேசி முடிக்கணும், கரெக்டாக இருக்குது, செட் ஆகும்னா ஆயிடும். திருமண யோகத்தை கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீரும். அதுவே போஸ்டிங் அதுவே கிடைக்கும், ப்ரொமோஷன் அதுவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுக்கும் பொழுது நிறைய மாற்றம் தாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மேற்கல்விக்கு சரியான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அரசாங்க பணிக்கு செல்லணும் அப்படின்றவங்க இப்போ எக்ஸாமுக்கெல்லாம் ரெடி பண்ணீங்கன்னா முயற்சி பண்ணால் நிச்சயமான வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் முழு முயற்சியோடு இறங்கணும். ஏன்னா ஏழரை சனியில தான் இருந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் வக்கர பயிற்சி ஆகும் பொழுது ஒரு மாறுதல். இந்த காலகட்டத்தில் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா ஜெயிக்கலாம். எக்ஸாம்லாம் கரெக்டாக எழுதி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் எழுதி பாருங்கள், உங்களுக்கான உரிய பணிகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் டாக்டருக்கு நான் நீட் எழுத போகிறேன், நெக்ஸ்ட் இயர் கூட பண்ண போகிறேன் அப்படின்றவங்க இப்போ முயற்சி பண்ணலாம். கரெக்டாக செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வழிவகை கிடைக்கும். எல்லா விதத்திலும் மாற்றத்தை தரக்கூடியதாக தாங்க இந்த பெயர்ச்சி இருக்குது. உங்களுக்கு நல்ல அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கிரகங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்கோ அதை நீங்கள் அதே மாதிரி செயல்பட்டீங்கன்னா மாற்றம் ஏற்பட்டுடுங்க.
ஏன்னா அதன் வழி நீங்கள் அதன் போக்கு செல்லும் பொழுது அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். இப்போ உங்களுக்கு சனி பகவானால் நல்ல மாற்றம் இருக்குதுன்றது பொழுது அதற்கேற்றாற் போல் நீங்கள் நடந்துக்கணும். அதற்கு தகுந்தாற் போல வழிவகையை தேடணும். கண்டிப்பாக மாறுதல் ஏற்படும். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் எதிர்மறை ஆற்றல்கள் தாங்க அதிகமாக வேலை செய்யும். அதனால தான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சிக்கல் அதிகமாக இருந்தது. மன உளைச்சல், மனக்கவலை இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கிறது காரணம் என்னன்னா எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக வேலை செய்யுது. உங்களோட எண்ணங்கள் அதன்படி செயல்படுறது தான். நீங்கள் எப்பயுமே எனக்கு எதுவும் நடக்காது, எனக்கு கிடைக்காதுங்கிற மாதிரியான மன சங்கடத்தில் இருக்கும் பொழுது அது அப்படியே உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் முடிந்த வரையிலும் நேர்மறை ஆற்றலோடு செயல்படுறதுக்கு முடிவு பண்ணுங்க. இந்த காலகட்டம் எனக்கு சரியாக தான் இருக்குது, நான் சரியாக தான் நடந்துக்குவேன் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் இருக்கணும். அதே போல் சூரியனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. பேர் புகழ் அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன். சூரியன் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஏற்கனவே என் பேரெல்லாம் கெட்டு போச்சுங்க, இப்போ எப்படிங்க மாறும்னா கண்டிப்பாக மாறுங்க. முயற்சி மட்டும்தான். எப்பயும் போல இருங்க. யாரோ ஏதோ தவறான தகவல்களை உங்களை பற்றி சொல்லியிருக்கலாம், இல்லை ஏதோ சில இடங்களில் தவறே நடந்திருக்கலாம். விட்டுடுங்க, அந்த இடத்த அப்படியே விட்டுடணும். அடுத்த கட்டத்துக்கு நகர்வை ஏற்படுத்துங்க. சில விஷயங்களை அப்படியே அதையே போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தோம்னா மாறுதல் கிடைக்காது. முடிந்த வரையும் சில விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. புரிதலோடு இருந்தால் இப்போ சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். தொழிலில் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் சூரிய பகவான், உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்போ வந்து பேர் புகழ் கௌரவம் உங்களுக்கான உரிய பதவி இதையெல்லாம் தேடி கொடுக்கக்கூடியவர் சூரியன் நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல சந்திரன் உங்களுக்கு நட்பாக இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. உங்கள் ராசியை சரியான அமைப்புக்கு கொண்டுட்டு போறார். ஒரு நாளை நம்ம சரியாக கொண்டு போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களால் முடியும். இப்போ ஆரம்பத்தில் அது முடிஞ்சிருக்காது. நீங்கள் என்னதான் யோசித்து நம்ம இந்த நாளை நம்ம சரியாக பண்ணணும், நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு பிளான் பண்ணுவீங்க, அது நடக்காமல் போயிருக்கலாம். அதுவே உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தி மன உளைச்சல், மனக்கவலையெல்லாம் கிடைச்சிருக்கும். ஆனால் இப்போ சந்திரன் உங்களுக்கு நட்பாக இருக்கும் பொழுது அனைத்து விதத்திலும் மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. ஏதோ ஒரு விதத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை நீங்கள் உங்களுக்கு மனசு வந்து ஒரு தெளிவான நீரோடை போல ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம், இந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் எப்படின்னு சொல்கிறத முடிவு எடுக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகும். சந்திரன் அந்த மாதிரியான அமைப்பில் இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இரவுலெல்லாம் தூக்கம் அதிகமாக வராதுங்க. தூக்கம் இல்லாத மாதிரி இருக்கும். நல்லா தூங்குற மாதிரி தோணும், கடைசியில் முழிச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். தூக்கன்றது உங்களுக்கு முழுமையான பலனாக இருக்காது.
ஆனால் நீங்கள் அந்த ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா தூக்கம் இல்லாமல் தவிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நைட்டில் நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. நைட் டியூட்டி போகிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இரவுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சந்தோஷமே இல்லாத மாதிரியான ஒரு அதிகமான வேலை சுமை அதிகமாக இருக்க மாதிரி நைட் ஃபுல்லாக தூக்கம் வராது. நமக்கு அந்த கடமை இருக்குது, இந்த கடமை இருக்குது, எதையுமே செய்யாமல் தூங்குறமேன்ற எண்ணத்தோடு சிலர் வந்து தூக்கத்தை வந்து கலைச்சிக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதை மாதிரி இருப்பாங்க. இது மீனராசிக்கு சந்திரன் அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கொடுத்துட்ருக்கார். அதனால் இரவில் முடிந்த வரைக்கும் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மற்றதை எதையும் நினைக்காமல் இருப்பதுக்கு பாருங்கள். முடிந்த வரையிலும் இரவில் ஒரு நல்ல ஒரு இறைவனை நினச்சிக்கிட்டு படுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சந்திரனால் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் இது உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துமானா இல்லைங்க. இது உங்களுக்கு மனதால சந்தோஷத்தை தாங்க கொடுக்கும். கண்ணை முழிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும், அதிக வேலை பலம் இருக்கும், சுமை இருக்க மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது பலன் வந்து நல்ல பலனாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் நல்ல செயலுக்கு வந்து வெற்றியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. வேலை பலு இருக்கா, சுமை இருக்கா, நைட் ஷிஃப்ட் போடுறாங்களா, தைரியமாக போங்க, பார்த்துக்கலாம். இந்த காலம் இப்படியே போகாது, சிறிது காலத்தில் மாற்றம் அடையும், கடந்துருவோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படும் பொழுது உங்களுக்கு உறுதியான நல்ல அமைப்பு ஏற்படுங்க. அதே போல் உங்கள் ராசியில் புதன் பகவான் இருந்தால் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவாருங்க. ஏன்னா நினைத்த காரியத்தை உங்களால் முழுமையாக செய்ய விட மாட்டார். நீங்கள் ஒன்று செய்யலான்னு முடிவு பண்ணி ஏதோ விதத்தில் மீனராசி செயல்பட ஆரம்பிக்குதுன்னும் பொழுது அதை தடுக்கிறதுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களே அதுக்கு செயல்படுவாங்க. அது உங்கள் குடும்பமாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் அதை தடை பண்ணி கடைசியில் அது என்ன ஆகும்னா அவங்க மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செயல்படுற அளவுக்கு தான் உங்களுக்கு இப்போ சூழ்நிலை ஏற்பட்டுரும். இது புதன் பகவான் உங்கள் ராசியில் சரியான அமைப்பில் இல்லைன்னா இப்படித்தான் நடக்கும். இது இப்போ அப்படி தான் இருக்குது நேரம். அதனால் என்ன பண்ணுங்க, முடிந்த வரையிலும் நீங்கள் என்ன செய்யணுன்றது திட்டமிடல் சரியாக இருக்கட்டுங்க. யார்கிட்டையும் சொல்லாதீங்க. சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிப்படையாக இருந்தால் நல்லது தான், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு சில நேரங்களில் வெளிப்படையும் நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு முடிவு பண்ணீங்களோ அதை உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை தனியாக பிளான் போட்டு நீங்கள் மட்டும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வெற்றி அடைஞ்ச பிறகு தெரிஞ்சால் யாரும் எதுவும் மாத்திர போகிறதில்ல, ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா அதை தடுக்கிறதுக்கு 1000 பேர் வருவாங்க. அது ஏதோ ஒரு விதத்தில் அது தடுத்தும் போயிடும். அது செய்ய முடியாமல் பாதியிலேயே நிறுத்தப்பட்டதாக ஆயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யணும்னா அதை நீங்கள் தான் திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்திக்கணும். புதன் பகவான் அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல சூழ்நிலை ஏற்படாதுங்க. அதே போல் குரு உங்கள் ராசியில் இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குதுங்க.
யாரெல்லாம் எதெல்லாம் செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதெல்லாம் நடக்கலாம், நடந்துடும். அதுதான் இப்போ வக்கீல் தொழிலில் இருக்கிறவங்க, வாத்தியார் தொழிலில் இருக்கிறவங்க, மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்க அப்படிங்கிற அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல மாற்றம் இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான அமைப்பு ஏற்படும். டீச்சராக இருக்கிறேங்க நான் அப்படின்னுவாங்க. இவ்வளோ நாளாக அந்த டீச்சரை கண்டுக்கிட்டு கூட இருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டீச்சருக்கான உரிய மரியாதை கிடைக்கும், அவங்களுக்கான பலன் ஏற்படும். இவ்வளோ நாளாக நம்ம அமைதியாக இருந்தோம், யாருமே நமக்கு ஒன்றும் செய்யலையே, ஒரு விஷயம் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க, நிமிர்ந்து கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தா வாலண்டரியாக வந்து பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால் தொழில் வளர்ச்சி இருக்குது, சிறப்பான மாற்றங்கள் ஏற்படும், திருமண யோகம் ஏற்படுங்க. நல்ல ஒரு அமைப்பான இடத்துல தான் குரு பகவான் இருந்து உங்களுக்கு நல்ல சூழ்நிலையும் நல்ல நிம்மதியையும் கொடுக்குறார். கடக ராசியில குரு பகவான் இருந்தாலும் நல்ல பலன், அதே போல தனுசு ராசியில் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். என்ன ஒன்று, மகர ராசியில மட்டும் குரு பகவான் இருக்கக்கூடாது. இருந்தால் உங்களுக்கு பலன் மாற்றமாக அடையும். ஆனால் இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் பலன்களை அள்ளி கொடுக்குறாருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. இறைவன் அருளால் மீனராசிக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் இருக்குது. அதே போல் சனி பகவான் ஜூலை 13 நவம்பர் 28 வரையிலும் வக்கர பயிற்சியாக இருக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். யார் எப்படி போனாலும் சரிங்க, நீங்கள் உங்கள் முடிவில் தெளிவாக இருக்கணும், உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அந்த வேலையை தாண்டி வெளியே போகக்கூடாது. ஏன்னா அப்படி தான் வந்து உங்களுக்கு அமையும். ஏதாவது நீங்கள் ஒரு வேலை செய்யலான்னு போகும்போது அதை தடுக்கிறதுக்கு பல விதத்தில் உங்களுக்கு ஏற்படும் சூழ்நிலை, அது மாதிரி அமையும். யார் மூலமாவது உங்களுக்கு தொல்லையாகவே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்குள்ளேயே தான் இருக்கணும். எத்தனை தொல்லை வந்தாலும் அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நீங்கள் அந்த மாதிரி அமைப்பில் போயிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. ஜென்ம சனியில் வக்கர பயிற்சி ஆகிறதுனால இது நாள் வரைக்கும் கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் சிறிது ஓய்வு எடுக்க போகுதுன்னு அர்த்தங்க. அந்த 4.5 மாதத்தில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் நீங்கள் அதுக்கு சரியான பலன் போயிட்டே இருக்கும். என்னதான் ஜென்ம சனியாக இருந்தாலும் பாத சனியாக இருந்தாலும் இப்போ நீங்கள் சரியான தெளிவான நல்ல வெற்றி கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது பாட்டு அது வந்துக்கிட்டே இருக்கும். பயப்பட தேவையில்லை, பெரிய நஷ்டங்கள் ஏற்படாது, கஷ்டங்கள் ஏற்படாது. அதனால் இந்த முயற்சியை மட்டும் தெளிவாக எடுத்துக்கோங்க, வெற்றி உங்களுக்கானதாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.